பார்த்தீங்கன்னு சொன்னால் அது குடிநீரில் கலந்த மாதிரி தெரியல, ஃபுட்டில் தான் அதை கலந்த மாதிரி தெரியுது. இது வந்து அதிகாரிகள் இப்போ வந்துட்டாங்க, ஆய்வு பண்ணி.
சென்னையில் குடிநீரில் கலந்த கழிவு நீர் ஒட்டுமொத்த திமுகவின் அரசின் அலட்சியத்தினால் இருபதற்கு மேற்பட்டவர்கள் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதற்கு பதில் கொடுத்த அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் தெரிவிக்கையில், ஒட்டுமொத்த குடும்பங்களும் இருபதற்கு மேற்பட்டவர்கள் உணவு சாப்பிட்டதன் காரணமாக வயிற்றுப்போக்கின் காரணமாகத்தான் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். முன்னூறு நபர்கள் கொண்ட ஏரியாவில் இருபது நபர்கள் மட்டும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டால் அதற்கு நிச்சயம் குடிநீர் காரணம் அல்ல என்று தெரிவித்திருக்கிறார். ஆக இவர்கள் செய்த தவறை சுட்டிக்காட்டினால் மக்களிடம் தவறு இருக்கிறது என்று ஆட்சியாளர்கள் தெரிவித்திருப்பதால் ஒட்டுமொத்த திமுகவின் அரசும் நிர்வாகிகளும் அமைச்சர்களும் மக்களுக்கு எதிராகத்தான் செயல்படுகிறார்கள். மருத்துவமனையில் தற்பொழுது கவலைக்கிடமாக இருக்கக்கூடிய இரண்டு நபர்கள் உயிருடன் பிழைப்பார்களா என்ற கேள்வியும் இங்கு முன்வைக்கப்பட்டு வருகிறது.